Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இறை வார்த்தையோடு இந்த நாளிலே உங்களை சந்திக்கிறேன். இறை வார்த்தையாக ரோமையர் 7வது அதிகாரம் 24வது இறை முத்துக்கள். அந்தோ இரங்கத்தக்க மனிதன் நான், சாவுக்குள்ளாகும் இந்த உடலினின்று என்னை விடுவிப்பவர் யார்? இயேசு ஒருவரே விடுவிக்கிற ஆண்டவர். என் அன்பு இறை உறவுகளே, சாவுக்குள்ளான இந்த உடலினின்று, இந்த உடல் சாவுக்கு உள்ளானது. ஆனால் அந்த 7வது இறை வார்த்தையை நாம் பார்க்கும்போது, அதிகாரத்தில் உள்ள வார்த்தைகளை பார்க்கும் பொழுது, நான் நன்மை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் எனக்கு நன்மை செய்வதற்கு முடியவில்லை. ஏன்? நம்மிடையே இருக்கக்கூடிய ஊன் இயல்பின் இச்சைகள், பாவங்கள் நம்மை தடுக்கிறது. இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் என்னால் விடுதலை பெற முடியவில்லை. ஆண்டவர் ஒருவரே விடுதலை கொடுப்பவர். அந்த ஆண்டவரை நோக்கி நாம் இப்பொழுது ஜெபிக்கலாமா? மகா இரக்கமும் கிருபையும் அன்பும் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இப்பொழுதும் இதோ இந்த சாவுக்குள்ளான உடலினின்று யார் என்னை விடுதலை செய்ய முடியும்? நாங்களாக நினைத்தால் முடியாதப்பா. பாவம் செய்யக்கூடாது என்று நினைக்கிறோம், ஆனால் பாவத்திலே விழுந்து விழுந்து எழுந்திருக்கிறோம். நீர் ஒருவரே விடுதலை கொடுக்க முடியும். இரங்கத்தக்க மனிதன் நான், நாங்கள் யாவரும் இரங்கத்தக்க மனிதன் அந்தோ என்று சொல்லப்பட்டது போல, இயேசுவே எங்களை விடுதலையாக்கும். இந்த பாவ சேற்றிலின்றும் பாவ குழியிலிருந்தும் எங்களை விடுதலையாக்குங்கப்பா. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் உம்மை விட்டு அகலாதபடி உம்முடைய பிரசன்னத்திலே மூழ்கி இருக்கும் பொழுது இயேசுவே பாவம் எங்களை அணுகாது என்று பார்க்கிறோம். அதுபோல பாவ எண்ணங்கள் எழுமானால் ஆண்டவரே உம்முடைய சத்திய வேதத்தை எடுத்து வார்த்தைகளை தியானிக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. நன்றியோடு உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன்.